Jesus Christ வின் நாமத்தினால் அழைக்கப்பட்ட சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கான காணொளிக்கு நம்ம போலாங்க. இன்றைக்கு நம்ம பார்க்க போகின்ற தலைப்பு என்னவென்றால், பெனாயா என்பவர் யார்? சுவாரஸ்யமான 8 உண்மைகள். Who is Benaiah? 8 interesting facts. Bible இல் உங்களுக்கு பிடித்த கேரக்டர் யார் அப்படின்றத கிறிஸ்டியன்ஸ் கிட்ட கேட்கும்போது பெரும்பாலான மக்கள் யாரை சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, சில பேர் வந்து Abraham அப்படின்ட்டு சொல்லுவாங்க, Jacob ஐ சொல்லுவாங்க, Isaac கை சொல்லுவாங்க, Noah சொல்லுவாங்க, தானியேல் சொல்லுவாங்க, ஏசாயா தீர்க்கதரிசின்னுவாங்க. இன்னும் நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கனாக்கா அப்போஸ்தலனாகிய Paul உன்னுவாங்க, Peter உன்னுவாங்க. இந்த ஏராளமான பேர்களை சொல்லுவாங்க. ஏன்னா இவங்களை பத்தி வசனங்கள் அதிகமா இருக்கிறதுனால சண்டே ஸ்கூல்ல கூட அதிகமா இவங்களை பத்தி தான் நம்ம வந்து பார்க்குறோங்க. ஆனா இவங்களை தவிர இன்னும் நிறைய விசுவாச வீரர்கள், தேவனுக்கு உண்மையா இருந்தவங்க ஏராளமான பேர்கள் இருக்கிறாங்க. அவங்கள பத்தி வசனங்கள் ரொம்ப குறைவா தான் இருக்குது. அப்படிப்பட்டவர் தான் பெனாயா என்பவர். இவர்கிட்ட நம்ம என்னென்ன கத்துக்கலாம், இவரை பத்தி 8 முக்கியமான விஷயங்களை இந்த ஒரு காணொலியில சுருக்கமா நம்ம வந்து பார்க்க போகின்றோங்க. முதலாவது விஷயம், அவரோட பேரோட அர்த்தத்தை வந்து நம்ம பார்க்கலாம். இங்கிலீஷை பார்க்கும்போது பெனாயா ஹீப்ரு லாங்குவேஜ்ல என்ன வருதுன்னு பார்த்தீங்கன்னா யாவே பில்ட்ஸ். தமிழ்ல நம்ம பார்க்கும்போது Jehovah கட்டுகிறார் அப்படின்ற ஒரு அர்த்தம் வருதுங்க. ரொம்ப அருமையான பேர் வந்து அவங்களோட அப்பா அம்மா இவருக்கு வந்து வைத்திருக்கிறாங்க. முதலாவது அவரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, பெனாயா david இன் காவலாளராக இருந்தாருங்க. He was in charge of David's guard. இது 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 23ல நம்ம வாசிக்கலாம். 30 பேரிலும் இவன் மேன்மையுள்ளவன். அந்த 30 பேர் யார் அப்படின்றத கொஞ்ச நேரத்துல பார்க்கலாம். ஆனாலும் அந்த முந்தின 3 பேருக்கும் இவன் சமானானவன் அல்ல. இவனை david தன் மெய்க்காவலருக்கு தலைவனாக வைத்தான். இங்க என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னாக்கா, david ராஜாவோட சேனையில 30 பராக்கிரமசாலிகள் இருந்தாருங்க. அந்த 30 பேர்ல இவர் வந்து ஸ்பெஷலா இருந்தாருங்க. எல்லாரோட மேன்மை உள்ளவரா இவர் இருக்கிறாருனாக்கா எந்த அளவுக்கு பராக்கிரமசாலி அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஏன்னா இந்த 30 பேர் எப்படிப்பட்டவங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, david ராஜா இவங்க இருக்கிற போது எதை குறித்து கவலைப்பட மாட்டாருங்க. இவங்க யார் கூடலாம் வந்து வாருக்கு போறாங்களோ, இப்ப பிலிஸ்டர் கூட போறாங்கன்னு வச்சுங்களேன், பயப்பட வேண்டியதே இல்லை. ஏன்னா இந்த 30 பேர் அவ்வளோ பவர்ஃபுல்லா இருந்தாருங்க ஃபைட் பண்றதுல, அவ்வளோ ஞானம் அவங்க கிட்ட இருந்துச்சு. அந்த 30 பேர்ல இவர் ரொம்ப மேன்மை உள்ளவர்னா எவ்வளோ பவர்ஃபுல்லான பர்சனா இவர் இருந்திருக்கணும். அதனால தான் david ராஜா என்ன பண்றாருனாக்கா, இவரோட காடுக்கு, மெய்க்காவலருக்கு இவரை வந்து சீஃபா வந்து அப்பாயிண்ட் பண்றாருங்க. அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லான பர்சன் தான் இந்த பெனாயா என்பவருங்க. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, பெனாயா என்ன பண்றாருனாக்கா, david ராஜாயின் படையை வந்து அவரு சீஃபா இருந்து வழி நடத்துறாரு. அது எப்ப? இது வந்து 1 நாளாகமம் 27ஆம் அதிகாரம் 5-6 வசனங்கள். 3வது மாதத்தின் 3ஆம் சேனாதிபதி யோயாதாவின் குமாரனாகிய பெனாயா என்னும் தலைமையான பிரதானி. அவன் வகுப்பில் 24,000 பேர் இருந்தார்கள். இந்த பெனாயா அந்த 30 பராக்கிரமசாலிகளில் ஒருவனும் அந்த 30 பேர்களின் தலைமையானவனுமாய் இருந்தான். அவனுடைய வகுப்பை அவன் குமாரனாகிய அமிசபாத் விசாரித்தான். பாத்தீங்களா, மூணாவது மாதத்துல என்ன பண்றாருனா david ராஜா இவரை வந்து சீஃபா அப்பாயிண்ட் பண்றாருங்க. சேனையை இவர் தான் வழி நடத்தணும். ஒரு ஒரு மாசமும் ஒரு ஒருத்தர் பேர் வந்து என்ன பண்றாங்கனாக்கா சீஃபா இருந்து அவங்களோட சேனையை வந்து வழி நடத்துறாங்க. இந்த சேனையில எவ்வளவு பேர் இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா 24,000 பேர் வந்து இருந்துக்கிறாருங்க. அந்த 24,000 பேர்களும் பெனாயா என்ன சொல்றாரோ அதை தான் பண்றாருங்க. சரிங்களா? இப்படி நீங்க போர் தொகுக்கணும் அப்படின்னாக்கா அவங்க அப்படிதான் வந்து போரை வந்து நடத்தணும். ஃபுல் ஸ்ட்ராட்டஜி எல்லாமே வந்து இவர் தான் வந்து கொடுக்குறாரு. அப்படின்னா எந்த அளவுக்கு பராக்கிரமசாலி, எவ்வளோ ஞானி, எந்த அளவுக்கு வித்தைகள் வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கும், எந்த அளவுக்கு வந்து இஸ்ரவேலின் சேனையை வந்து இவங்க பலப்படுத்துனாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. பாத்தீங்களா? இப்படிப்பட்ட ஒரு மனிதனா தான் பெனாயா இருக்கிறாருங்க. அவ்வளோ முக்கியமான ஒரு மனிதனா இருக்கிறாருங்க. இஸ்ராயலோட புகழ் வந்து வேர்ல்ட் ஃபுல்லாக ஃபேமஸ் ஆனதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா அவங்கக்கிட்ட இருந்த படை, அந்த படைக்கே வந்து ஒரு சீஃபா இருக்கிறாருனாக்கா எவ்வளோ பெரிய ஆள். சரிங்களா? தேவன் வழி நடத்துறாருங்க. ஸோ அடுத்து பெனாயாவோட அப்பாவை பத்தி பார்க்கலாங்க. அவங்க அப்பா வந்து ஒரு ஆசாரிங்க, ஒரு ப்ரீஸ்ட். அவரோட பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா யெகோதா என்ற பேருங்க. இவங்க எந்த குடும்பத்துல இருந்து வராங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா லேவி குடும்பத்தாருங்க. லேவி குடும்பத்துல வந்து david ராஜாவோட சேனையில வந்து வேலை பண்றாருங்க. ஸோ அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம். அந்த அளவுக்கு தேவபக்தியும் இருக்குது. அதே சமயத்துல david ராஜாக்கு ரொம்ப ரொம்ப விசுவாசிகளா இந்த குடும்பம் இருக்கிறாங்க. 2 சாமுவேல் 8ஆம் அதிகாரம் 18வது வசனம். யோதாவின் குமாரன் பெனாயா கிரேக்கத்திற்கும் பிலேத்தியருக்கும் தலைவனாயிருந்தான். david இன் குமாரரோ பிரதானிகளாய் இருந்தார்கள். பாத்தீங்களா? 2 குரூப் ஆஃப் பீப்புளை வந்து பெனாயா வழி நடத்துறாருங்க. அவங்க அப்பா பேர் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா யோதா அப்படின்ற ஒரு பேருங்க. ஸோ அவரு எந்த குடும்பத்துல இருந்து வராங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா லேவி குடும்பத்துல இருந்து வராங்க. இந்த யோகோதா பத்தி இன்னும் டீட்டெயில் நம்ம வந்து பார்க்கலாங்க. 1 நாளாகமம் 12ஆம் அதிகாரம் 26, 27. லேவி புத்திரரில் 4600 பேர். லேவி குடும்பத்திலேருந்து கிட்டத்தட்ட 4600 பேர் வந்து david ராஜாவோட சேனையில இருந்தாங்க. அதுல இந்த யோகதா எப்படிப்பட்டவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இவர் வந்து ஒரு லீடருங்க. எவ்வளோ பேருக்கு இவர் லீடரா இருந்தார் அப்படின்னு பார்க்கும்போது அது 27ல கொடுத்திருக்கிறாங்க. ஆரோன் சந்ததியாரின் அதிபதியாகிய யோகதாவும் அவனோடு இருந்த 3700 பேரும். பாத்தீங்களா, 3700 பேருக்கு இவர் வந்து லீடர். அவ்வளோ பெரிய சேனையை வந்து இவர் வந்து வழி நடத்துறாருங்க. சில பேர் குரூப் இருந்துச்சுனாலே என்ன ஆகும்னாக்கா, என் கூட இவ்வளோ பேர் இருக்கும்போது நானே வந்து செப்பரேட்டா இருக்கலாம், நான் ஏன் வந்து இன்னொருத்தருக்கு போய் வேலை செய்யணுன்ற எண்ணம் நிறைய பேருக்கு வரும். ஆனா இவங்க அப்படி இல்லைங்க. கடைசி வரைக்கும் david ராஜாக்கு என்ன அங்க உண்மையுள்ள ஊழியக்காரரா இருக்கிறாருங்க. அவங்களோட ராஜ்யத்தை வந்து பலப்படுத்துறாருங்க, சேவை செய்யறாங்க. அப்படிப்பட்ட குடும்பத்துல இருந்து வந்தவர் தான் பெனாயா என்பவர்.
ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் பெனாயா பத்தி நிறைய பேருக்கு தெரிஞ்ச விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு சிங்கத்தை வந்து அவர் என்ன பண்றாருங்க, சாவடிக்கிறாருங்க. சிங்கத்தை சாவடிக்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. சிங்க சத்தம் கேட்டாலே நம்மளுக்கெல்லாம் ரொம்ப பயம் வர மாதிரி ஆகும். ஏன்னா அதோட சத்தமே நீங்க பார்த்தீங்கன்னாக்கா ஆல்மோஸ்ட் 2 to 3 kilometres வரைக்கும் கேட்குங்களாம். காடுல அது வந்து சத்தம் போட்டுச்சுன்னா அந்த அளவுக்கு வந்து அதோட கர்ஜனை இருக்கும் இல்லைங்களா? சிங்கம் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லான அனிமல். அந்த ஒரு கொடூரமான மிருகத்தையே வந்து போய் சாவடிக்கிறாருங்க. அவ்வளோ பெரிய பராக்கிரமசாலி தான் பெனாயா. 2 சாமுவேல் 23ஆம் அதிகாரம் 20வது வசனம், பராக்கிரமசாலியாகிய யோதாவின் குமாரனும் கப்சேல் ஊரானுமாகிய பெனாயாவும் செய்கைகளில் வல்லவனாயிருந்தான். அவன் மோவாப் தேசத்தின் 2 வலுமையான சிங்கங்களை கொன்றதும் அல்லாமல் உறைந்த மழைக்காலத்தில் அவன் இறங்கி போய் ஒரு கெபிக்குள் இருந்த ஒரு சிங்கத்தையும் கொன்று போட்டான். பாத்தீங்களா? ஒரு பனிக்காலங்க, சரிங்களா? ஸ்னோஃபால் சீசன்ல என்ன பண்றாரு, ஒரு குகைக்குள்ள போய் அங்க இருந்த சிங்கத்தை வந்து கொன்று போட்டுறாரு. எவ்வளவு தைரியம்! ஒரு சிங்கிள் மேனா அங்க வேற சிங்கம் இருக்குது இல்லைங்களா? சிங்கிள் பர்சனா போய் வந்து கொன்னுட்டு வராருங்க. அந்த அளவுக்கு பராக்கிரமசாலி இந்த பெனாயா. அதனால தான் வந்து இஸ்ரவேலின் சேனையை பார்க்கும்போது மற்றவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு பயம் வருதுங்க. ஏன்னா இந்த மாதிரி ஜனங்கள் வந்து அந்த சேனைகளை இருந்ததுனால. 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 22ல கூட இதை பத்தி நம்ம பார்க்கிறோம். பராக்கிரமசாலியாகிய யோதாவின் குமாரனும் கப்சேயில் ஊரானாகிய பெனாயாவும் செய்கைகளில் வல்லவனாயிருந்தான். அவன் மோவாப் தேசத்தின் 2 வலுமையான சிங்கங்களை கொன்றதும் அல்லாமல் உறைந்த மழை பெய் நாளில் அவன் ஒரு கெபிக்குள்ளே இறங்கி போய் ஒரு சிங்கத்தை கொன்றான். பாத்தீங்களா? கெபிக்குள்ள போயே ஒரு சிங்கத்தை கொன்றாருங்க. இவர் செஞ்ச பெரிய காரியங்கள்ல இதுவும். அடுத்து பெனாயா பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, 2 மோவாப் வீரர்களை வந்து கொல்றாருங்க. அந்த மோவாப் வீரர்கள் எப்படி இருந்தாங்கன்னு பாத்தீங்கன்னாக்கா, சிங்கங்களை போல இருந்தாங்க அப்படின்ட்டு இருக்குது. சரிங்களா? நிறைய டிரான்ஸ்லேஷன்ல என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, சிங்கம்ன்ட்டே போட்டுட்டு இருக்கிறாங்க. இப்ப நம்ம வசனம் படிச்சோம் இல்லைங்களா, 2 சிங்கங்களை போய் கொன்றாருன்ட்டு இருக்குது. ஆக்சுவலா வந்து அது சிங்கங்கள் அல்ல, சிங்கம் போல் இருந்த 2 மனிதர்களை அவர் வந்து கொலை பண்ணாரு. இது வந்து 2 சாமுவேல் 23:20 பராக்கிரமசாலியாகிய யோதாவின் குமாரனும் கப்சேயில் ஊரானுமாகிய பெனாயாவும் செய்கைகளில் வல்லவனாயிருந்தான். அவன் மோவாப் தேசத்தின் 2 வலுமையான சிங்கங்களை கொன்றதும் அல்லாமல். பாத்தீங்களா, 2 வலுமையான சிங்கங்களை கொன்றதுன்ட்டு இருக்குது இல்லைங்களா? இது வந்து டிரான்ஸ்லேஷன் மிஸ்டேக் இருக்கும். கரெக்டான டிரான்ஸ்லேஷன் என்னன்னாக்கா, ரிவைஸ்ட் வேர்ஷன்ஸ்லலாம் கரெக்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதை நான் இங்கிலீஷ்ல படிக்கிறாங்க. And Benaiah the son of Jehoiada the son of a valiant man of Kabzeel who had done many acts, he slew two lion-like men of Moab. பாத்தீங்களா, 2 ஆட்களை வந்து சாவடிக்கிறாருங்க. அந்த 2 ஆட்களும் எப்படி இருக்கிறாங்க? மோவாப் தேசத்தாரு சிங்கம் போல இருக்கிறாருங்களா, அவ்வளோ பவர்ஃபுல்லா அவங்க இருந்தாங்க. சரிங்களா? இதுதான் வந்து கரெக்டான டிரான்ஸ்லேஷனுங்க. எவ்வளோ பெரிய பராக்கிரமசாலியெல்லாம் பார்த்து இவர் பயப்படுறதே இல்லை. ஏன்னா தேவன் கூட இருக்கிறாங்கன்ற அந்த விசுவாசம். சரிங்களா? ஏன்னா லேவி குடும்பத்தார் நீங்க பாத்தீங்கன்னாக்கா தேவன் மேல ரொம்ப ரொம்ப வைராக்கம் கொண்ட மக்களுங்க. ஆரோன் வம்சத்துல இருந்து வராங்க இல்லைங்களா? தேவன் மேல அவ்வளோ பக்தி வைராக்கியம் இருந்ததுனால தான் தேவன் இவ்வளோ அவங்களுக்கும் கொடுக்குறாங்க. அடுத்து Benaiah இன்னொரு முக்கியமான விஷயத்த பண்றாருங்க. எகிப்துல இருந்து ஒரு ஜெயண்ட் வராருங்க. சரிங்களா? பலவான் வராரு, அவரையும் வந்து சாவடிக்கிறாரு. அந்த ஜெயண்ட் வந்து எப்படி இருந்தாங்க அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. 1 நாளாகமம் 11ஆம் அதிகாரம் 23வது வசனம். 5 முழ உயரமான ஒரு எகிப்தியனையும் அவன் கொன்று போட்டான். 5 முழ உயரம் அப்படின்ட்டு இருக்குது இல்லைங்களா? அது எவ்வளோ உயரம் அப்படின்றத இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்க்கலாங்க. சரிங்களா? இவர் கொலை பண்ணதெல்லாம் சாதாரணமான ஆட்களே கிடையாதுங்க. சரிங்களா? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் லயனை கொல்றதே ரொம்ப பெரிய விஷயம். லயனுக்கு ஈக்குவலா இருக்கிற மனுஷங்களை தான் இவர் வந்து சாவடிக்கிறாருங்க. அப்படிப்பட்ட ஜனங்களா இருக்கிறாங்க. எல்லாருமே ஹைட் வெயிட் பயங்கரமா இருக்கிறாங்க, ஜெயண்டா தான் இருக்கிறாருங்க. அவங்க கிட்ட எந்த ஒரு பயம் இல்லாம போய் சண்டை போடுறாருங்க. அந்த எகிப்தியன் கையில் நேர்கவர்களின் படைமர கனத்தியான ஒரு ஈட்டி இருக்கையில் இவன் ஒரு தடியை பிடித்து அவனிடத்தில் போய் அந்த எகிப்தியன் கையில் இருந்த ஈட்டியை பறித்து அவன் ஈட்டியினாலே அவனை கொன்று போட்டான். பாத்தீங்களா? அந்த எகிப்தியன் கையில என்ன இருக்குது? ஒரு ஈட்டி இருக்குது. அந்த ஈட்டியை வாங்கி அந்த எகிப்தியனையே குத்தி போட்டுறாருங்க. சரிங்களா? இதுதான் இவர் பண்ண இன்னொரு முக்கியமான விஷயம். இப்போ அந்த எகிப்தியன் எவ்வளவு ஹைட் இருந்தார் அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. 7 அடி 6 அங்குலங்க. 5 முழனா 7 அடி 6 அங்குலம், 2.3 மீட்டர்ஸ். இவ்வளோ ஹைட்ல ஒருத்தரை பார்க்கும் போதே நம்மளுக்கு பயம் ஆயிடும் இல்லைங்களா? ஆனா அப்படிப்பட்ட ஒரு ஜெயண்டையே போய் வந்து சாவடிக்கிறார். அடுத்து Benaiah பத்தி நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, சாலமோன் ராஜா ஆகிறதுக்கு யூரோ வந்து ஒரு முக்கியமான காரணம். தேவன் யூரோ கூட வல்லமையா வந்து யூஸ் பண்றாரு. எப்படி தேவன் வந்து இவர் யூஸ் பண்ணார் அப்படின்றத நம்ம பார்க்கலாங்க. 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 36, 37. அப்பொழுது யோதாவின் குமாரன் Benaiah ராஜாவுக்கு பிரதியுத்தரமாக, Amen, ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய தேவனாகிய கர்த்தரும் இப்படியே சொல்வாராக. கர்த்தர் ராஜாவாகிய என் ஆண்டவரோடு எப்படி இருந்தாரோ அப்படியே அவர் சாலமோனோடும் இருந்து david ராஜாவாகிய என் ஆண்டவனுடைய சிங்காசனத்தை பார்க்கிலும் அவனுடைய சிங்காசனத்தை பெரிதுமாக்குவாராக என்றான். பாத்தீங்களா? எவ்வளவு பெரிய மனசு பாருங்க. என்ன சொல்றாரு? david ராஜாக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சுங்க, எனக்கு அப்புறம் சாலமோன் தான் ராஜாவா உட்காரணும். இந்த விஷயத்த Benaiah கிட்ட சொல்லும் போது Benaiah என்ன சொல்றாருனாக்கா, Amen, அப்படியே ஆகட்டும்.
தேவன் எப்படி உங்களை ஆசீர்வதிச்சாரோ அதுக்கு மேலாக சாலமோனை வந்து ஆசீர்வதிக்கட்டும் அப்படின்ட்டு சொல்றாரு. பார்த்தீங்களா? தேவனோட சித்தம் என்னவோ அது நடக்கட்டும், நான் வந்து துணையா இருக்கிறேன், தேவன் இதை வந்து வழி நடத்தட்டும், இப்படிப்பட்ட ஒரு மனசு இருந்துச்சுங்க. ஸோ இதை சொல்லிட்டு அப்படியே விடலங்க, இன்னும் நிறைய விஷயங்களை வந்து பின்னாடி இருந்து அவர் பண்றாரு. அது என்னன்றத ஒன்று ஒன்றா நம்ம பார்க்கலாங்க. 1 ராஜாக்கள் 1ஆம் அதிகாரம் 38ல இருந்து 40 நம்ம பார்க்கும்பொழுது தாவீது ராஜாவை எண்ணெய் ஊற்றி அபிஷேகம் பண்றாருங்க ராஜாவாக. அப்போ கூட இருக்கிறவங்க யார் யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா 3 முக்கியமானவங்க கூட இருக்கிறாருங்க. ஒன்னு வந்து ஜாடோக் என்ற ஒரு ஆசாரி இருக்கிறாரு. ரெண்டாவது நாதன், இவர் நமக்கு நல்லாவே தெரியும், அவர் வந்து ஒரு தீர்க்கதரிசி. மூணாவது வந்து Benaiah. சரிங்களா? இவங்க எல்லாம் கூட இருந்து சாலமோனை என்ன பண்றாங்க, ராஜாவாக அபிஷேகம் பண்றாருங்க. இவங்களோட சப்போர்ட் ஃபுல் சாலமோனுக்கு தான் இருக்குது. ஏன்னா தாவீது ராஜாவோட சப்போர்ட்டும் சாலமோனுக்கு தான். தேவனோட சித்தமும் என்னவா இருக்குதுனாக்கா சாலமோன் தான் ராஜாவா ஆகணும்ன்ட்டு. ஸோ தேவனோட சித்தத்தை நிறைவேற்றும்படி இவங்க எல்லாரும் ஒன்னா நிக்கிறாரு. அடுத்து இவர் என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 24, 25 வருதுங்க. தாவீது ராஜாவோட என்னவா இருந்துச்சுனாக்கா சாலமோன் தான் நெக்ஸ்ட் ராஜாவா உட்காரணும் அப்படின்றது. இது தேவனுடைய சித்தமும் இதுவா தான் இருக்குதுங்க. ஆனா தாவீதுக்கு விரோதமா சில விஷயங்கள் நடக்குதுங்க அங்க. என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா ஏதோனேஜா இன்னொரு பையன் இருக்கிறாரு தாவீது ராஜாக்கு. அவர் வந்து அவர் தான் ராஜாவா உட்காரணும்ட்டு ஆசைப்படுறாரு. அவர் கூட வந்து யோவாப் சேர்ந்துக்கிறாருங்க. யோவாப் யாருனாக்கா தாவீது ராஜாக்கு ரொம்ப நாளா சேனையின் அதிபதியா இருந்தவருங்க. அவரு தாவீது ராஜாக்கு விரோதமாவே செயல்பட ஆரம்பிச்சிடறாருங்க. ஸோ இப்போ என்ன பண்றாருனாக்கா Benaiah ஏதோனேஜாவை போய் சாவடிச்சிடறாருங்க. ஏன்னா இந்த மாதிரி ஒரு போட்டியாளர் வந்து குடும்பத்திலே இருக்கும் போது சாலமோனுக்கு வந்து பிற்காலத்துல நிறைய பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனாலதான் என்ன பண்றாரு, ஏதோனேஜாவை போய் வந்து சாவடிச்சிடறாரு. சரிங்களா? அடுத்து இன்னொரு விஷயத்த பண்றாரு. 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 34வது வசனத்திலேயே, அப்படியே யோதாவின் குமாரன் Benaiah போய் அவன் மேல் விழுந்து அவனை கொன்று போட்டான். நெக்ஸ்ட் இன்னொருத்தரை போய் கொலை பண்றாருங்க. யாரை பார்த்தீங்கன்னாக்கா யோவாப். யோவாப் யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வருஷமா தாவீது ராஜாக்கு படைத்தளபதியா இருந்தவர். தாவீதுக்கு நிறைய நல்ல காரியங்களை பண்ணவர். ஆனா தாவீதுக்கு வயசாகும் போது என்ன பண்றாருனாக்கா தாவீதுக்கு விரோதமான நிறைய காரியங்களை பண்ண ஆரம்பிச்சுறாரு. தேவனோட சித்தத்துக்கு மாறாக நிறைய வேலைகளை பண்ண ஆரம்பிச்சுறாருங்க, கொலை பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ இப்போ என்ன ஆகுதுனாக்கா இவர் வந்து ஏதோனிஜா கூட போய் நிற்கிறாரு இல்லைங்களா? நாளை பின்ன இன்னும் நிறைய விஷயங்களை இவரால் செய்யக்கூடுன்றத நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்றாங்க, இவரு Benaiah என்ன பண்றாருனாக்கா யோவாபையும் போயிட்டு அடுத்து இன்னொரு மனுஷனை வந்து இவர் சாவடிக்கிறாருங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னாக்கா ஷிமை அப்படின்றவருங்க. இந்த ஷிமை என்பவர் யாருனாக்கா தாவீது ராஜாக்கு விரோதமா செயல்பட்டவருங்க. தாவீது ராஜாவை ரொம்ப கடுமையா விமர்சனம் பண்ணவருங்க. சரிங்களா? ஸோ இப்படிப்பட்ட மனிதர்கள் வந்து ராஜ்யத்துல இருந்தா நாளைக்கு சாலமோனுக்கு இவங்க எல்லாம் வந்து விரோதமா வருவாங்கன்றது நல்லா தெரிஞ்ச விஷயம்தான். அதனால தான் யாரெல்லாம் வந்து தாவீது ராஜாக்கு விரோதமா இருந்தாங்களோ அவங்க ஒரு ஒருத்தரையா வந்து இந்த Benaiah என்ன பண்றாருங்க, சாவடிச்சிரு. ஸோ இவரையும் போய் சாவடிச்சிடறாரு. இப்போ சாலமோனோடைய ராஜ்யம் என்ன ஆகுது? ரொம்ப சேஃப் ஆகுதுங்க. சாலமோனோடைய ராஜ்யம் அந்த அளவுக்கு வெல்த்தியா, அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருக்கிறதுக்கு முக்கியமான காரணமே இந்த பெனாயா ஒரு முக்கியமான காரணம். இது நிதர்சனமான உண்மைங்க. தேவன் இவரையும் வந்து பயன்படுத்தினார். அடுத்த விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா, சாலமோனுக்கு என்ன ஆகுறாருங்க? தளபதி ஆகுறாருங்க. யாரு? பெனாயா. ஏன்னா ஆப்வியஸ் இல்லைங்களா? ஏன்னா இவர் தான் என்ன பண்றாரு, சாலமன் ராஜா ஆகிறதுக்கு முக்கியமான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டா தேவன் யூஸ் பண்றாருங்க. ஸோ யூரியா என்ன பண்றாரு? தளபதியா நியமனம் பண்றாரு. 1 ராஜாக்கள் 2ஆம் அதிகாரம் 35வது வசனம். அவனுக்கு பதிலாக ராஜா யோதாவின் குமாரன் பெனாயாவை இராணுவத்தின் மேலும், பாத்தீங்களா, இராணுவத்தின் மேல் அதிகாரியா யாரை வைக்கிறாரு? இந்த பெனாயாவை வைக்கிறாருங்க. அதனாலதான் சாலமோனுடைய ராஜ்யம் ரொம்ப ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்துச்சுங்க. பெனாயாட்ட நம்ம கத்துக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னு பாத்தீங்கன்னாக்கா, முதலாவது அவர்கிட்ட இருந்த தைரியங்க. Is a man of courage இல்லைங்களா? அதனால தான் அவ்வளோ பவர்ஃபுல்லான விஷயங்களை வந்து அவர் பண்ணாரு. ரெண்டாவது அவர்கிட்ட இருந்த உண்மை விசுவாசங்க. அவரு david ராஜாக்கு உண்மையா இருந்தாரு, சாலமோனுக்கு உண்மையா இருந்தாரு, அவங்க குடும்பத்தாருக்கு அவர் வந்து உண்மையா இருந்தாரு. லேவி குடும்பத்துல இருந்து வராரு இல்லைங்களா? லேவி குடும்பத்துல இருந்து வரவங்க தேவன்கிட்ட ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருப்பாருங்க. ஏன்னா தேவன் மேல அவ்வளோ பக்தி வாயிருக்கோ கொண்ட ஒரு குடும்பம் தான் லேவி குடும்பம். அந்த குடும்பத்துல இருந்து வராருங்க. சரிங்களா? ஆவிக்குரிய விஷயத்துல நம்ம கூட வந்து லேவி குடும்பத்தார் தான். ஸோ நம்ம கடைசி வரைக்கும் தைரியமாகவும் இருக்கணும், அதே சமயத்துல ரொம்ப ரொம்ப தேவனுக்கு உண்மையா இருக்கணுங்க. தேவன் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்களுக்கு இந்த காணொளி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேவனுடைய சித்தம் இருந்தால் கூடிய சீக்கிரம் இன்னொரு காணொளியில நம்ம எல்லோருமே சந்திக்கலாம். Thank you so much. Amen.